யா அல்லாஹ், என் நாவின் முடிச்சுகளை அவிழ்த்து விடுவாயாக. இந்த கூட்டத்தை கேட்க வந்திருக்கிற உள்ளங்களை, இந்த செய்திகள் எல்லாம் அவர்களுடைய மரணம் வரைக்கும் நிலைத்திருக்கும் அளவிற்கு அவங்களுடைய உள்ளத்தை நீ விசாலப்படுத்தி தருவாயாக. ஆமீன். 36 வயசு வரைக்கும் நான் வெறும் சபரிமாலாவாக இருந்தேன். இந்த உலகத்துல எவ்வளவு துன்பங்களை நான் சந்திச்சேன் அப்படின்னு வார்த்தைகளால விளக்கி சொல்லிட முடியாது. பெண் விடுதலை கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அரசியல் சுதந்திரத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் பெண்கள் அடைய வைக்கணும், பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்டங்களை நாமே தீட்டி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோடு அந்த விஷயங்களை எல்லாம் நான் ஆரம்பிச்சேன். ஒரு பெண் வீட்டில இருந்து வெளியே வந்து யாரோ 4 பேருக்கு நல்லது செய்யறதே ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு பெரிய விஷயத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கும் போது இந்த சமூகம் எவ்வளவு குப்பையா, எவ்வளவு சாக்கடையா, எவ்வளவு கேவலமா, எவ்வளவு மோசமானதாக, எவ்வளவு பாதுகாப்பற்றதாக இருக்குது அப்படிங்கிறத நான் என்னோட 36 வயது வரைக்கும் நான் பார்த்தேன். 36 வயதுக்கு பிறகு இந்த 4 ஆண்டுகளாக இஸ்லாம் கிடைச்ச பிறகும் பலவேறு துன்ப துயரங்களை நான் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்துக்கு முன்பான காலகட்டங்கள்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட கிடையாது, ஒரு தோழி கூட கிடையாது, ஒரு சகோதரி கிடையாது. எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொம்பளை பிள்ளை தான். ஆனா இஸ்லாத்துக்கு பிறகு எனக்கு ஊருக்கு ஊர் எவ்வளவு சகோதரிகள், என்னை சுற்றி ஈமானோடு எத்தனை தோழிகள். இறைவன் எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். திருப்பூர் ஷாஹின் பாக்ல நான் பேசினது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. திருப்பூர்ல இருந்துதான் ஒரு சகோதரி வந்து நான் பேசுறேன் மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு ஐநா சபையில நான் பேச வேண்டியது. அங்கிருந்து லெட்டர் வந்துருச்சு. மார்ச் 8 மகளிர் தினத்தினுடைய அவை என்னுடைய தலைமையில நடக்கிறதுக்கான வேலைகள்லாம் நாங்க செஞ்சுட்டோம் அப்படின்னு அங்க ஆர்கனைஸ் பண்ண எங்களை கூப்பிட்ட எல்லாரும் அதை ரெடி பண்ணி தந்துட்டாங்க. ஐநா சபையிலிருந்து ஒரு கடிதம் இங்க நம்ம கைக்கு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ நான் வந்து மாதவிடாய் என்பது தீட்டு அப்படிங்கிற காரணத்தினால சில இடத்துல சில கிராமத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த பிள்ளைய வந்து அந்த ஊர் கடைசியில இருக்க மரத்தடியில கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. 5 நாள் அவ அங்கதான் இருக்கணும். 5 நாள் அவ அங்க மரத்தடியில தான் இருக்கணும். அவளுக்கு சாப்பாடை வந்து சில இடங்கள்ல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுக்கு வெளியில, அந்த திண்ணையில தான் உட்காந்துருக்கணும். சில இடத்துல திண்ணையும் இருக்காது, வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்கணும்.
நாய்க்கு ஒரு சோறு போடுற மாதிரி தட்டுல போடுவாங்க. வீட்டுக்குள்ள 5 நாள் வரக்கூடாது, 5 நாள் கழிச்சுதான் வீட்டுக்குள்ள வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு எதிராக நான் நிறைய விஷயங்களை நேர்ல போய் டாக்குமெண்ட் பண்ணி ஆர்டிகல்ஸ் பண்ணி அதுக்கு எதிரான சட்டங்களை உருவாக்கணும். இது மாதிரி பெண்களை ஆடு மாடு மாதிரி 5 நாள் வெளியே துரத்தக்கூடாது. அதுல மரத்தடியில படுத்து கிடந்து பாம்பு, கடினமான பூச்சிகள், விஷ பூச்சிகள் கடிச்சு செத்து போனவங்க எல்லாம் உண்டு. அதற்காக போராடி கொண்டிருந்த போது அந்த பேப்பர் பிரசன்டேஷனை தான் ஐநா சபையில வச்சு வாசிக்கணும். பீரியட்ஸ் அப்படிங்கிறது தீட்டு கிடையாது. அந்த நேரத்துல வந்து அவங்கள வீட்டை விட்டு துரத்துறதெல்லாம் ஆகப்பெரிய மோசமான விஷயம் அப்படின்னு அப்ப தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இங்க விசா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏகப்பட்ட சூழ்ச்சிகள். அதுக்கு பின்னாடி அதெல்லாம் ஒரு பெரிய கதை. பிறகு என்னால அங்க போக முடியல. நான் ரொம்ப கவலைப்பட்டேன். எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து வந்தோம். தாழ்த்தப்பட்டன்னு சொல்லக்கூடிய மிக மோசமான இந்த சமூகம் ஒடுக்கி வைக்குது. நீ வந்து கடவுளோட தலையில இருந்து பிறந்த, நீ கால்ல இருந்து பிறந்த அப்படின்லாம் பேசி இவ்வளவு கேவலமாக இருக்குதே அப்படின்னு அங்கிருந்து வந்த ஒருத்தி ஐநா சபையில போய் பேசக்கூடிய வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலை. அந்த மார்ச் 8ஆம் தேதி அல்ஹம்துலில்லா திருப்பூர் ஷாஹின் பாக்ல இப்படி நின்னு பேசுறேன். என் முன்னாடி ஆயிரக்கணக்கான பெண்கள், ஒரு 10,000 15,000 பெண்கள் இருந்திருப்பாங்க, பெரிய கிரௌடு. அப்ப நான் பேசுறேன், இன்னைக்கு நான் அங்க பேச வேண்டியது, ஆனா இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசும்போது எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, ஒரு தோழி கூட எனக்கு கிடையாது அப்படின்னு நான் பேசுறேன். இப்ப பேசி முடிச்சோடனே ஒரு சகோதரி வந்தாங்க, ஃபுல்லா நோஸ் பீஸ் போட்டிருந்தாங்க. அதனால அவங்க கண்ணோ அவங்க முகமோ எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. வந்து என்னை ஹக் பண்ணி கட்டி அணைச்சுக்கிட்டு என் காதோரமா சொல்லிட்டு போறாங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இனிமே உங்களுக்கு அல்லாஹ் தான் ஃப்ரெண்டு, நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறேன் அப்படின்னு இப்ப நான் சொல்லிட்டு போயிட்டா நான் பொய் சொன்னதாயிரும். ஏன்னா இப்ப நான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவேன். ஆனா அல்லாஹ் எப்போதும் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பான், ஏன்னா பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த கூட்டம் அதுக்கு மேல அவங்களால என்கிட்ட பேச முடியல. நானும் அவங்க காது கிட்ட பேசினால எனக்கு நல்லா கேட்டுச்சு, அவங்க சொன்ன விஷயத்த உள்வாங்கிட்டேன். அது பிறகு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ்ட்ட பேச சொல்லி சொன்னாங்களே, அல்லாஹ் ஃப்ரெண்டா இருப்பதாக சொன்னாங்களேன்னு மனசுக்குள்ளே நான் சில சமயம் வாய் விட்டு பேச ஆரம்பிச்சேன். அல்லாஹ் இந்த மாதிரி நடக்குது, அந்த மாதிரி நடக்குது, இப்படி கஷ்டமா இருக்கு, நான் என்ன செய்யறது அப்படின்லாம் பேசினேன் நான். அப்போ அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான பொழுதுகளா இருக்கு. இறைவன் எப்படி என்னை தேர்ந்தெடுத்து என்னை தயார்படுத்தி அவனுடைய நெருக்கத்துக்கு கொண்டு போறதுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தான் அப்படின்ற அவனுடைய கருணையை நினைக்கும் போது வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. அந்த எமோஷனை கண்டிப்பா முழுசா சொல்லிட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இஸ்லாத்துக்கு பிறகும் எவ்வளவோ கடினமான சூழல்கள் இருந்தாலும் நீ முஸ்லீம் ஆனதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பெத்த தாய் சொல்றா. எனக்கு பெத்த தாய் தேவையில்லை அப்படின்னு முடிவெடுக்கிறேன்.
ஒரு மிகப்பெரிய கடினமான சூழல்கள் எல்லாம் நடக்குது. நான் யாருக்காகவும் என்னுடைய அல்லாஹ்வை விட்டு கொடுக்க தயாரா இல்லைன்னு நான் முடிவெடுத்தேன். தனியா நிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. யாருக்காகவும் நான் என்னுடைய அல்லாஹ்வை விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்னு முடிவெடுத்தேன். மிக இக்கட்டான தருணங்கள் வருது. உடம்பு பலவிதமா பாதிக்கப்பட்டுச்சு. எதற்காகவும் என்னுடைய அல்லாஹ்வை நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்னு நான் முடிவெடுத்தேன். எதுக்காக இந்த செய்தியை இப்ப நான் பகிர்றேன் அப்படின்னா, இவ்வளவு சூழல்கள் இருந்தாலும் கூட என் கூட அல்லாஹ் இருக்கிறான், என் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் அல்லாஹ் இருக்கிறான், அவன் என்னை கைவிட மாட்டான், நிச்சயமாக என்னுடைய லட்சியங்களை நோக்கி என்னை உந்தி தள்ளுவான் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் வைராக்கியமும் இருக்கு பாத்தீங்களா? அதான் இஸ்லாத்தோட பெரிய அழகு. ஒவ்வொரு விஷயத்திலையும் எவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு உதவக்கூடிய பாக்கியமும், வீடு தேடி போய் அவங்களோட சலாத்தை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்பும், அவங்களோட துவா கிடைக்கக்கூடிய பெரிய சந்தோஷமும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கான். என்னோட மனசுல இருந்த ஒரே விஷயம், அன்னைக்கு தோழிகள் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டது. நான் இஸ்லாத்துக்கு பிறகான காலகட்டங்கள் எத்தனை தோழிகள், அழுது அழுது துவா செய்யறதுக்கு எத்தனை தோழிகள். நான் போட்டிருக்கிற மக்னால இருந்து, இந்த ஃபர்தால இருந்து, இந்த ஹேண்ட் பேக்ல இருந்து, இந்த வாட்ச்ல இருந்து, இந்த ஹேர் கேப்ல இருந்து, நான் தங்க நகைகள் எதுவும் அணியறது இல்லை, நகைகள் எதுவும் போடுறது இல்லை. இஸ்லாத்துக்கு பிறகு எனக்கு அவசியப்படலை. நான் வச்சிருக்க இந்த பொருள், இந்த கேமரா ஸ்டாண்ட், இந்த செல்போன், இந்த மைக், இது எல்லாமே யாரோ சில பேர் அல்லாஹ்வுக்காக வாங்கி கொடுத்தது. குறிப்பா என்னுடைய சகோதரிகள், உங்களை போல யாரோ சில பேர் அல்லாஹ்வோட பாதையில. சுபஹானல்லாஹ், இப்படி யாருக்காவது நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா அல்லாஹ் என்னோட வாழ்க்கையில இது அத்தனை மேஜிக்கும் நடத்தி காமிச்சுக்கிட்டே தான் இருக்கான். என்னை பத்தி எனக்கு என்ன வேணுங்கிறத பத்தி நான் கவலைப்படவே தேவையில்லை. யாராவது எனக்கு என்ன தேவைங்கிறத யோசிச்சு அதை முன்கூட்டியே செஞ்சு வைப்பாங்க. அப்படிப்பட்ட தோழிகளை இறைவன் எனக்கு தந்தான், சகோதரிகளை இறைவன் எனக்கு தந்தான். இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கிற பாக்கியத்தை தந்திருக்கான். எல்லா புகழும் இறைவனுக்கு தான். பெண்ணே தைரியமாயிரு அப்படிங்கிற என்னோட பயணத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு 9வது நாள். 9 நாளா ஊர் ஊரா சுத்தி கொண்டிருக்கிறேன். ஸ்கூல் பகல்ல எல்லாம் ஸ்கூல், காலேஜ், சாயந்தரம் ஆனா மதரசா. இந்த மதரசால படிக்கிற பிள்ளைகள், அப்புறம் உங்களை போல பிள்ளைகள், உட்காருங்கம்மா, அப்புறம் உங்களை போல மதரசால படிக்கக்கூடிய பிள்ளைகள், அவங்களோட பெற்றோர்கள் அப்படின்னு தொடர்ந்து 9வது நாள் பெண்ணே தைரியமாயிரு அப்படிங்கிற பயணத்தை மேற்கொண்டிருக்கேன். இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற ஒரு சமூகத்துல நம்ம பிள்ளைகளை வளர்த்திக்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிற சமூகம் பாதுகாப்பா இருக்கணுமா வேண்டாமா? எப்படி நம்ம இதை அணுகிறது, என்ன செய்யறது? இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இன்னமும் குற்றவாளி யாருன்னு தெரியல, இன்னமும் குற்றவாளி யாருன்னு தெரியல. ஆசிஃபாவோட கொலை வழக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வயலட் கலர் சட்டை போட்ட ஒரு பிள்ளை, 8 வயசு, ஜம்மு காஷ்மீர்ல. அந்த கேஸ் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. பாதி குற்றவாளிகள் வெளியே போயிட்டாங்க. இனி எப்ப தீர்ப்பு வரும், எப்ப வந்து என்ன செய்வான், எப்ப தண்டனை கொடுப்பாங்க தெரியல.
நீதிமன்றம் வந்து காப்பாத்துமா? காவல்துறை வந்து காப்பாத்துமா? தெரியல. என்ன நடக்கும் தெரியல. அப்ப யார் பாதுகாக்கிறது? பெண்கள் நினைச்சாதான் இந்த பாதுகாப்பை உருவாக்க முடியும். நீங்க நினைச்சாதான் உருவாக்க முடியும். கல்லூரியில படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமணமாகாத பிள்ளைகள், அவங்க இன்னைக்கு ஒரு வைராக்கியமான முடிவெடுத்தா மட்டும்தான் ஒரு பாதுகாப்பை உருவாக்க முடியும். எப்படி? கல்யாணமாகி ஒரு பிள்ளை கருவை வயிற்றுல சுமக்கும் போதே எஜுகேட் பண்ணணும். குழந்தைக்கு வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே பொம்பளை பிள்ளைய கண்ணியமா நடத்தணும், ஒரு பெண் பிள்ளையை கண்ணியமாக பார்க்கணும், இரண்டாம் பார்வை பார்க்காத, எந்த பிள்ளையையும் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிறத வயிற்றுல இருக்கும் போதுல இருந்தே சொல்லி தரணும். பிறந்த பிறகு சோறுற்ற காலம் வரும்போது 5 மாசத்துல இட்லி ஊட்டுவோமே, அந்த காலகட்டத்துல இருந்தே சொல்லிக் கொடுக்கணும். ஜிஹாதிய சிந்தனைகள் கொண்ட செய்திகளை சொல்லிக் கொடுக்கணும். கதை கேட்கிற காலம் வரும்போது 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண் விடுதலைக்காக, பெண்கள் பாதுகாப்புக்காக, பெண்களுடைய உரிமையை கொடுத்து விடுங்கள் என்பதற்காக உயிரோடு பெண் பிள்ளைகள் புதைக்கப்பட்டார்கள் என்று தாடி நனைய நனைய அழுதார்களே, அந்த செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். பலஸ்தீன்ல நடக்குது இன்னைக்கு போராட்டங்கள், அதையெல்லாம் சொல்லி தரணும். ஒரே நேரத்துல 13,000 பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட்டாங்களே, சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளை வளர வளர கதை கேட்கிற காலம் வர வர ஜிகாதிய சிந்தனைகளோடு அந்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணை எப்படி கண்ணியமா நடத்தணும், ஒரு பெண்ணை எப்படி கண்ணியமா பார்க்கணும், இரண்டாம் பார்வை எப்படி பேணுதலாக்கி கொள்ளணும், உள்ளம் எப்படி ஹிஜாபோட இருக்கணும்னு ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லி தரணும். ஹிஜாப்னா ஏதோ பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உள்ளத்துக்கென்று ஒரு ஹிஜாப் உண்டு, உள்ளம் பேணுதலாக இருப்பதற்கு ஒரு ஹிஜாப் உண்டு. அன்னைக்கு ரசூலுல்லாவோட இதயம் 2 முறை கழுவப்பட்டுச்சு. அவங்க குழந்தையா இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களோட இதயத்தை எடுத்து ஜம்ஜம்ல கழுவுனாங்க. அப்புறம் இதயம் உள்ள பொருத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தி உண்டு. மெஹராஜுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களோட இதயம் கழுவப்பட்டதுன்ற செய்தி உண்டு. நம்ம எல்லாம் எதை வச்சு கழுவுறது? ரசூலுல்லாவோட வாழ்க்கையை வச்சுதான் நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும். உள்ளத்திற்கு ஹிஜாப் வேணும். பிறகுதான் ஃபர்தா, பிறகுதான் இந்த ஹிஜாப், பிறகுதான் இந்த ஹேர் கேப் எல்லாம். உள்ளத்துக்கு ஹிஜாப் போடாம மேலுக்கு மட்டும் போட்டுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி ஆம்பளை பிள்ளைக்கு உள்ளத்துக்கு ஹிஜாப் போடுறத பத்தி இந்த பெண் பிள்ளைகள் சின்ன குழந்தையா இருந்து வளர்ற ஆம்பளை பையனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தா, அவன் வளர்ந்து 25 வயசாகி வரும் பொழுது எவ்வளவு கண்ணியமிக்க ஆம்பளை பிள்ளையா வளர்ந்திருப்பான். அவன் இந்த சமூகத்தை காப்பாத்துவானா, காப்பாற்ற மாட்டானா? அவன் பெண் பிள்ளைகளின் சமூகம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வேலை செய்வானா, செய்ய மாட்டானா? அவன் பாதுகாப்பான சமூகம் உருவாவதற்கான பேணுதலை உருவாக்குவானா, உருவாக்க மாட்டானா? செய்வான் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு இது அத்தனை பேணுதலையும் நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நீங்க நாளைக்கு ஒரு பிள்ளையை பத்தி வளர்க்கும் போது எப்படி வளர்க்கணும் தெரியுமா அப்படின்னு இப்ப இருக்க அம்மாக்கள் உம்மாக்கள் வளர்த்து காட்டணும். இப்ப வளர்த்து காட்டணும்னா அம்மா நடந்தா தானே பிள்ளைக்கு வளர்த்து காட்ட முடியும்.
அப்ப நாம் இவற்றையெல்லாம் தெரிஞ்சு இதை பேணுதலாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். அந்த பிள்ளைகள் அந்த பேணுதலோடு வளர்ந்து மார்க்க கல்வி முழுசா படிச்சு உலக வரலாறு தெரிஞ்சு பல்வேறு புரட்சி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்சு சகாபிய பெண்மணியுடைய வரலாறை படிச்சாலே போதும், எல்லா புரட்சியும் விளங்கும் இந்த பிள்ளைகளுக்கு. நமக்கு தெரியும்ல, அம்மாக்கு தெரிஞ்சாலும் பிள்ளைக்கு ஏத்தி வைப்பா. அப்ப மதரசாக்கள்ல பிள்ளைகளை படிக்க வைக்கணும். உஸ்தாதுகள்ட்ட சொல்லணும் போய், சகாபிய பெண்மணியோட வாழ்க்கையெல்லாம் நல்லா விலாவரியா விளக்கி சொல்லி கொடுங்க, என் பிள்ளை வந்து எனக்கு சொல்லி தர மாதிரி என் பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லணும். அப்படி வளர்க்கப்படும் போது இந்த பெண் குழந்தைகள் நாளைக்கு ஒரு 25 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் ஆகலாம், ஆனால் ஒரு நாள் ஒரு பாதுகாப்பான சமூகம் உருவாக்கப்படும். அதற்காக ஊர்ல 10 ஆண்கள் வேலை செய்வார்கள். இப்ப இந்த கல்கத்தா டாக்டரோட விஷயம் நடந்துச்சே, ஒவ்வொரு வீட்டுல இருக்க ஆம்பளையும் போய் போராட்டத்துக்கு போயிருக்கணுமா இல்லையா? என்ன சொல்றீங்க? என்ற ஆணினம் தப்பு பண்ணிருச்சு, இதுல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக நான் போய் வேலை செய்யறேன், செய்யணுமா இல்லையா? அப்படி பெரிய போராட்டங்கள் கல்கத்தாவுல நடக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் நடக்குது. வேற இங்க நடக்குதா, நம்ம வீட்ல எல்லாம் எப்படி நடக்குது, என்ன பேசுறாங்க, என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. மிக கடுமையான மனநிலையோடு தான் இதெல்லாம் நான் பேசி கொண்டிருக்கிறேன். உட்கார்ந்து பேசலாம் தான் நினைச்சேன். சரியா பின்னாடி நடு முதுகுல நல்ல வலி, அந்த சைடு ஒரே சத்தம், சேர் எடுத்து போடுறாங்கன்னு நினைக்கிறேன், சரியான சத்தம். ஒரு 10 பட்டிமன்றம் நடக்குது அந்த பக்கம். அந்த சத்தத்தையும் மீறிதான் இந்த எளிமையான மைக்கில் இந்த மைக் கேட்குமா கேட்காதான்னு பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு பயம் இருந்துச்சு. அதையும் தாண்டி சரி நம்ம கடமை, உட்காந்தா யாரையும் எனக்கு தெரியல, நானும் எங்க இருந்து பேசுறேன்னு உங்க யாருக்கும் தெரியாது, சரி நின்னுகிட்டே பேசுவோம், நடுமுதுகு வலிச்சாலும் பரவாயில்ல, அல்லாஹ் அதுக்கு பெரிய கூலியை தருவான். வலிக்காம இருந்து பேசுறதை விட வலிச்சு பேசுறது கூலி அதிகம் அப்படின்னு நான் நம்புறேன்.